திருப்பத்தூர் நாட்றம்பள்ளியில் 2000 ரூபாய் லஞ்சம் பெற்றதாக தனி வட்டாட்சியர் வள்ளியம்மாளை கைது செய்ய முயன்ற போது அவர் மயக்கமடைந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. சேகர் என்பவரின் தாயாருக்கான ஈமச்சடங்கு நிதி 25,000 ரூபாயை வழங்க அவர் 3000 லஞ்சம் கேட்டதாக கூறப்படும் நிலையில் ரசாயனம் தடவிய 2000 ரூபாயை அவர் பெற்றபோது லஞ்ச ஒழிப்புத்துறையினர் கையும் களவுமாக பிடித்தனர். பின்பு விசாரணையின் போது தனி வட்டாட்சியர் திடீரென மயக்கமடைந்த நிலையில் 108 ஆம்புலன்ஸில் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இந்த சூழலில் மருத்துவமனையில் செய்தியாளர்களை அனுமதிக்காததால் மேலும் பரபரப்பு ஏற்படுத்தியது.
நீங்க எதுக்கு எனக்கு இது போடுறீங்க? நீங்க எதுக்கு, யார் நீங்க போடுறதுக்கு? எடுக்காதீங்க. நீங்க எதுக்கு மேல போடுறீங்க?
இல்ல இல்ல, இருங்க இருங்க பிரதர், இருங்க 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 இருங்க.
நீங்க டாக்டருங்களா என்ன?
இல்லை சார், இப்போ கால்
இல்ல, அவங்க ஏன் போடுறாங்க?
அவங்க வந்து உமன் பிசி,
வண்டியிலேருந்து கீழே விழுந்துட்டேன், அவர் இன்ஜெக்ஷன் பண்ணுறதுக்கு வருங்க.
நாங்க அதை உள்ள எடுக்கல. நீங்க
அவர் உமன் பிசி. அவங்க தான் சொன்னாங்க. இது ஹாஸ்பிட்டல், இது ஹாஸ்பிட்டல் சார்.
அது அவங்க சொல்லவே இல்லையே.
நான்
அது ஓகே சார். இவங்க வந்து.
பெரம்பலூரில் நகைக்கடை கொள்ளை வழக்கில் முகமூடி கொள்ளையர்களை திண்டிவனத்தில் மடக்கி பிடித்து போலீசார் கைது செய்தனர். பெரம்பலூர் மாவட்டம் பாடலூரில் கடந்த 13ஆம் தேதி நகைக்கடை காவலாளியை கட்டி போட்ட 4 பேர் கொண்ட முகமூடி கும்பல் அலாரம் அடித்ததால் காரில் தப்பி ஓடினர். இதையடுத்து தனிப்படை அமைத்து தேடுதல் வேட்டையில் ஈடுபட்ட பெரம்பலூர் போலீசார் கொள்ளையர்களை விழுப்புரத்தில் மடக்கி பிடித்து கைது செய்தனர். அவர்களது கார் பழுதானதால் திண்டிவனம் காவல் நிலையத்தில் ஒப்படைத்துவிட்டு கொள்ளையர்களை பெரம்பலூர் அழைத்துச் சென்றனர். பழவேற்காடு அருகே ஆளில்லா படகு கடலில் அடித்து வரப்பட்டு கரை ஒதுங்கியதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் வைரவன்குப்பம் மீனவ கிராமத்தில் ஆளில்லாத படகு ஒன்று கடலில் தத்தளித்துக் கொண்டிருந்தது. இதனை கண்ட அப்பகுதி மீனவர்கள் உடனடியாக சென்று அந்த படகை கரைக்கு கொண்டு வந்தனர். படகில் யாரும் இல்லாததால் மீனவர்கள் இது குறித்து போலீசாரிடம் புகார் அளித்தனர். தகவலறிந்து சென்ற போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். ராமநாதபுரம் மாவட்டம் முதுகளத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான கீரனூர், வெந்நீர் வாய்க்கால், கீழச்சாக்குளம் உள்ளிட்ட பல இடங்களில் சுமார் 1 மணி நேரத்திற்கும் மேலாக சூறை காற்றுடன் கூடிய கனமழை பெய்த நிலையில் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
1,24,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advtthanthitv@dttv.in.